இரண்டென்றான், இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான், மறுதலிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ. அறியாத எமக்குளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி புரிகின்றோம்.
கலிபுருஷன் ஒரு கதை சொன்னான். அந்த கதை முன்னால் சொன்ன கதை தான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரெண்டு விவசாயிகள் ஒரு கிராமத்தில், ஒரு விவசாயி இன்னொரு விவசாயிக்கு ஒரு நிலத்தை தன் நிலத்தை கோழிக்கல் போட்டு ஒரு வரப்பு கட்டி, இதுக்கு அந்த அண்டை உனக்கு, அப்படி அது ஒரு நிலம், அப்படியே உனக்கு இவ்வளோ பணத்துக்கு கிரயம் கொடுத்துருக்கிறேன் இந்த மாதிரி. அப்போ பத்திரம்லாம் கிடையாது, கையெழுத்தும் கிடையாது, என்னதும் கிடையாது, வாய் பேச்சு தான். பேச்சினால அந்த இடம் உனக்கு, அதுக்கு பணத்தை ஏன் வாங்கி கொண்டோம் அப்படின்னு சொல்லி அன்பாக கொடுத்தான். அவனும் பணத்தை கொடுத்தான், வாங்கிட்டான். நிலம் சொந்தமாக போச்சு. சில நாட்களில் நாம் புதுசாக நிலத்தில் உழுது பயிரிடுவோம் என்று எண்ணி கலப்பையும் மாட்டையும் கொண்டு போய் அம்மாக்கு அந்த தோட்டத்துக்கு போனான். ஆனால் மேலே பயிர் வச்ச இடம் தான், நல்ல சுத்தமான இடம் தான். கொஞ்சம் கூட கரடு கரடு மற்ற ஒரு பழுது வரக்கூடிய அளவுக்கு நிலம் இல்லை. நிலம் நல்ல விளை நிலம், நல்ல நிலம். இவன் போய் மாட்டை கட்டி உழுதான். அதிகாலையில் உழும்போது கலப்பை ஒரு இடத்த தட்டிச்சு. ஒன்று கலப்பை தூக்கிட்டு பார்த்தா ஒன்று பெரிய பானை ஒன்று இருக்குது. அந்த பானை நிறையா தங்க பவுனாக இருக்குது. பவுன்னா பிஸ்கட் இருப்பீங்களே அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாகவோ எப்படியோ தங்கம் இருந்தது. பானை நிறைய இருந்தது.
பார்த்தா உடனே பக்கத்து தோட்டத்தில் உள்ளவனும் சுவாமி எழுதுற பார்த்தாங்க. ஒருவன் கண்டுக்கலை. இவ்வளோ பெரிய பானை கிடச்சிருக்குதே, எங்க யாரும் சொல்லவும் இல்லை, அதை பற்றி புகார் சொல்லவும் இல்லை, யாரும் கண்டுக்கலை. இவன் நேராக அந்த பானை கொண்டு தன் வீட்டுக்கு போகலை. எந்த ஒரு தொழிலாளிகிட்ட அந்த நிலத்தை வாங்கினானோ அவங்ககிட்டே கொண்டு போய், ஐயா இந்த ஒரு பானை, இது ஒரு நேரத்து நேற்றான் உழுக ஆரம்பித்தோம், இந்த பானை உள்ளே இருந்தது, அந்த நிலத்துக்கு தான் நான் கரையும் கொடுத்த தவிர இந்த பானைக்கு கரையும் கொடுக்கலை, அதனால உன்னுடையது கொடுத்தான். அவன் அந்த பானை கொண்டு இவன் வீட்டுக்கு வந்துட்டான். நிலத்தை எப்போ கொடுத்தானோ அப்புறம் நிலத்தை உள்ளது அத்தனை உனக்கு தான், அது அடியனுக்கு வேண்டாம். நிலத்தை கொடுத்தாச்சு இல்லை, கொடுத்ததுக்கப்புறம் என்ன இருந்தாலும் சரி அது ஒன்றுத்தாங்க, அது அடியனே கிடையாது. என்ன அவன் பானை கொண்டு கொடுத்தான். இப்போ ரெண்டு பேருமே கொண்டு பானை தூக்கிட்டு கொண்டு போய் அரசாங்கத்துக்கு கொண்டு கொடுத்தாங்க. விஷயங்களை சொன்னாங்க. இவன் அவங்க இந்த நிலத்தை தான் வாங்கினா பானை வாங்கலை, அதனால பானை வாங்கலைங்கிறாங்க. அந்த நிலத்தை கொடுத்தாலும் நிலத்தோடு என்ன என்றோ அது அவந்துட்டாங்கிறாங்க. அரசனுக்கு ஒரு குழப்பம் போச்சு. வாங்கி போகிறோம் வச்சுக்கிட்டான். சரி நாளைக்கு வாங்கோ தீர்த்து சொல்றேன்ட்டான் அரசன். ரெண்டு பேரும் போன வரவே இல்லை. போன அந்த கட்டிக்கணும், நம்மகிட்ட அனுப்பிட்டு என்ன பண்ணுறது? அவனும் பயந்து போனான், இவனும் பயந்து போனான். ஏன் என்ன நம்மகிட்ட வேண்டாம், நமக்கு வேண்டாங்கிற பானைக்கு போய் அவங்க அங்கேயும் அரசங்கிட்ட போகணும்னு ஒப்படைச்சாச்சு. ஆனால் கொஞ்ச நாள் சேர்ந்துக்கிட்டான். இது தர்மத்தின் தர்ம இருக்கும்போது இருந்த காலம் இந்த சம்பவம் நடந்தது முதல்ல. ரெண்டாவது சம்பவம் இதே சம்பவம் தான். ஒரு விவசாயி ஒரு விவசாயிக்கு பானை கொடுத்த ஒரு நிலம் கொடுக்குறான், வெளியே வாங்குறான். இங்கே பாக்கு தான் முக்கியம், அங்கே வரி முக்கியம். இந்த மாதிரி இந்த இவ்வளவு அளவு நீளம் இவ்வளவு அகலம் இந்த இடம் உனக்கு அப்படின்னு கொடுத்துருக்கேன் கருது வாங்கிட்டான். உடனே அவனை மாதிரி இவனும் உள்ள போனான். போகும்போது ஒரு பானை இருந்தது. இதே மாதிரி தங்கத்தாலான நாணயங்கள் நிறைய இருந்ததுக்கு. அவன் நேரே அந்த நேரத்தில் அவன் கொண்டு கொடுக்க போனான். ஏன் கொண்டு வீடுன்னு போய் வச்சுட்டான் கொண்டு தன் வீட்டுக்குள்ள. இது எப்படி நம்ம கொடுக்கறது, நமக்கு நமக்குரியங்கிறான். இது பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துக்கிறா அவன் சொல்லிவிட்டான் போய். நான் பானை ஒன்று கிடச்சிது இருந்தது, உங்கள் குடும்பம் பார்த்து அதிகாலையில் எடுத்து வீட்டில் கொண்டு வச்சுக்கிட்டான் அப்படின்னா. அவன் சண்டைக்கு வந்தாங்க. வந்து இந்த பத்திரத்தை என்ன எடுத்துக்க பார்த்தியா, இதான் உனக்கு உரியது, இந்த நீளம் இந்த அகலம் இந்த மண்ணு தான் உனக்கு உரியதை விட அதுக்கு உள்ளே உள்ளது எனக்கு இல்லை, அது எனக்குங்கிறாங்க. அப்போ அவன் இந்த நிலத்தை வாங்குறதா நிலத்துக்கு உள்ளே உள்ளது என்னவோ அத்தனை என்னதாங்கிறான் அவன்.
ரெண்டு பேருமே போய் புகார் சொன்னாங்க. புகார் சொல்ல போகல, அதுக்கு அரசன் தேடி வந்துட்டான். நீதியை வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தா பார்த்தா அவன் தூக்கிட்டு போயிட்டான் அரசன். இது உங்க நிலத்தில் உள்ளது பூரா எங்களுக்கு அரசாங்கத்துக்கு உரியது, உங்களுக்கு சொத்து இல்லை. இந்த நிலத்தை பயிரிடலாம், நீங்கள் அனுபவிக்கலாம், என்ன இருந்தாலும் சரி அது அரசாங்கத்துக்கு சொத்து தான் கொண்டு போயிட்டாங்க. ரெண்டாவது மூணாவது சம்பவம் நடந்தது ஒன்று ஒன்று இதே சம்பவம் தான். ஒரு விவசாயி ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தான், கொடுக்க பத்திரம் வாங்கினா வாங்கி கொண்டு போய் இன்னும் அதே மாதிரி உள்ளதான் விழும்போது ஒரு பானை இருந்தது, அதுலேயும் பவுன் இருந்தது. அவன் உடனே அதை பானை கொண்டு வீட்டுக்கு கொண்டு எங்கேயோ ஓரமாக யாரும் கண்ணுக்கு தெரியாதுன்னு வச்சுட்டு அதே மாதிரி பானை ரெண்டு பானை செஞ்சான் ராத்திரிக்குள்ளேயே. அவன் ரொம்ப கில்லாடி. ரெண்டு பானையில ஓடு செங்கெல்லாம் உள்ள போட்டு மூடு நிறைச்சான். அந்த பானை ரெண்டு ரெண்டு நிறைச்சான், வீட்டு ஓரமாக வச்சுட்டான். இது பானை எடுத்துதான் தெரியும். உடனே எங்கேருந்து போய் அங்கே சர்க்காருக்கு தெரிஞ்சது. உடனே இந்த அரசாங்கம் வந்தான், இந்த மாதிரி இப்படி உழுதாங்க உழுதாங்க விடும்போது பானை விட்டு இருந்தாங்க விசாரிச்சான். அதே ஒரு பானை ரெண்டு பானை இருந்தது. ரெண்டு பானையும் சரி அவ்வளோ கல்லாத்தார் வந்தாரு. அதான் நீங்கள் வெளியே கொட்டிட்டோம்னா நீங்கள் பார்த்து தண்டனை கொடுத்தீங்களே, அதுக்காக பத்திரமா அந்த காதில் கொண்டு உங்களுக்கு கொடுக்கலாம்னு எடுத்துக்கிட்டு இருந்து அது கொண்டு கொண்டு வெளியே தான் வந்து இந்த ஓடு செங்கல் இருந்தது வேற வேற ஒன்றும் கிடையாது, சத்தியம் அப்படின்ட்டான். அப்படி ஆகி போய் இந்த யுகம் யுகம் கலியுகம். இந்த ஆரம்பத்தில் இருந்ததும் ரெண்டாவது இருந்ததும் மூணாவது நடந்த சம்பவம் பார்க்கும்போது இந்த கலியுகம் அவ்வளவு மோசமா இருக்குது. எங்க பார்த்தாலும் அந்த பொண்ணுக்கோ பொருளுக்கோ அவ்வளோ ஒரு பேராசை. எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும். இந்த ஆசை என்னைக்கு விடுறோமோ அன்னைக்கு தான் நமக்கு பெரும்பாலும் அமைதி இருக்கும், திருப்தி இருக்கும், சாந்தி இருக்கும், ஆனந்தம் இருக்கும். அதை விட போறதும் இல்லை, அதை நம்மளை விடாம அதை நம்மளை விட போறதும் இல்லை. சத்திய தர்மத்தை பேசுறதுக்கு இது உரிய காலம் அல்ல. பேசினா அது எடுபடவும் செய்யாது, யாரும் நம்பவும் மாட்டா. அதர்மத்தை பேசுங்கோ, அநியாயத்தை சொல்லுங்கோ, அவசியம் நம்புவாங்க. எந்த அளவுக்கு பொய் சொல்றோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கை வசதி நல்லா கூடும்.
So Kali Yuga is not the period to talk about truth and righteousness, truth and dharma. It is not the appropriate time to advise about dharma and the truth. They won't believe it, they cannot accept it, people cannot accept it. But if you speak about this virtue, vice, if you speak about the falsehood, dishonesty, Adharma or violence, all these things they will accept.
இந்த பணமானது எந்த அளவுக்கு இந்த ஜீவனை அடிமைப்படுத்தி எந்த அளவுக்கு உன்னை கெடுக்கிறது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். ஒரு 10 நண்பர்கள் தொழில் விஷயங்களையோ வியாபாரத்தையோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களையோ எப்படியோ நட்பு சேர்ந்து ஒரு இணைபிரியாத நண்பர்கள், இந்த நண்பர்கள் 10 பேரும் தேவாதனா அவர்களை கூடுறாங்க. கூடி அவங்க அவங்களுடைய தொழிலை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் வேற அந்த பண சம்பந்தமான விஷயங்களை பற்றியும் பேசிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பேசி ஒரு முடிவு பண்ணி புறப்பட போகும்போது அதில் கூட்டத்தில் 10 பேர் ஒருவன் தன் சேப்பில் இருந்து பையிலிருந்து ஒரு 100 ரூபா தாள் எடுத்தான். முழு தாள் 100 ரூபா தாள். பக்கத்தில் உள்ளவன்கிட்ட, ஐயா உங்கள்கிட்ட அன்னைக்கு 10 ரூபா 100 ரூபா கடன் வாங்கியிருந்தேன், 2-3 மாதம் ஆச்சு, இவனை பார்க்கவே முடியலை, இந்த அதை வச்சுக்கோ எனக்கு கையில் விட்டுட்டான் அவன்கிட்ட. இப்போ இந்த 100 ரூபா தாளையும் எடுத்து அவன் கையில் கொடுத்ததுனால இவன் கடன் ஓஞ்சி போச்சு, அவனுக்கு நிறைவாகி போச்சு. பணத்தை வாங்கினதால நிறைவாகி போச்சு, என் பணத்தை கொடுத்ததுனால இவனுக்கு கடன் நீங்கி போச்சு. இது கண் கண்ட பிரத்யட்சமான ஒரு உண்மை. அந்த முன்னாடியே அவன் சேப்பில் வைக்கல அந்த பணத்தை எடுத்து பக்கத்தில் ஒரு இருக்கானே அவங்கள்ட்ட 100 ரூபா கடன் வாங்கிட்டு இருக்கான் இவன். உடனே இந்த 100 ரூபா சேப்பில் வைக்காதபடியே, ஐயா உங்கள்கிட்ட நான் ஒரு நாள் ரெண்டு மூணு ஒரு ஏதோ ஒரு நாளை சொல்லி ஒரு 100 ரூபா கடன் வாங்கியிருந்தேன் இல்லையா, சரி வச்சுக்கோ, நான் அந்த 100 ரூபா கையில் விட்டுட்டான். இவன் சேப்பில் வைக்கல, வைக்காமலேயே இப்படி வாங்கி கொடுத்தான் இவன் கடன் ஓஞ்சி போச்சு, அவனுக்கு நிறைய போச்சு அடுத்தவனுக்கு. இப்ப யாரையும் பாதிக்கலை. இப்படி ஒவ்வொருவரும் மாறி மாறி பணம் சுற்றி வருது. இவனுக்கு அவன் கடன் கொடுத்துருக்கான், அவனுக்கு அவன் கடன் கொடுத்துருக்கான், அவனுக்கு அவன் கடன் கொடுத்துருக்கான். இப்படி வந்த தன்மையினால அந்த பணமானது ஒவ்வொரு கைக்கா மாறி மாறி போச்சு. இல்லை ஒரு அரை மணி நேரம் தான் எல்லாரும் பாய் கடப்பட்டு போச்சு. கடைசியாக ஒரு 2 9,000 ஒன்ன பேருக்கு வந்தது, அவன் சாப்பிட வைக்கலை, அவன் கூட கடன் வாங்கியிருக்கான். கடன் எங்க பணம் பெறப்பட்டதோ அவன் கடன் வாங்கியிருக்கான். அவன் அந்த பணத்துக்கு இந்த ஐயா நான் 100 ரூபா கடன் வாங்கிருக்கேன், ஒன்றா வச்சுக்க கொடுத்தான், அவன் சாப்பிட வச்சுக்கிட்டான். இப்ப பணம் என்ன பண்ணுச்சு இவனை, மற்றவங்களுக்கு என்ன பண்ணுச்சு? யாரும் ஒன்றும் பண்ணலை, கொஞ்சம் கூட அரும்பு குறைகளை கூடலை, ஒன்றும் தேய்களை, ஒன்றும் செய்யலை. ஒரு சுத்தி சுத்தி வந்தது, கைக்கு தான் போச்சு, பையில கூட வைக்கலை, பாய்க்கடை போட்டு போச்சு. மன ஏமாற்றமா, பணத்தின் தடுமாற்றமா? மனதின் தடுமாற்றமா, பணத்தின் ஏமாற்றமா? அந்த கவனி பார்ப்போம்.
பணத்தின் ஏமாற்றம், அதனால மனம் தடுமாறுது. தடுமாறாமல் மனம் இருந்தால்தான் இந்த சிரமங்களே இல்லை. எழுத்து ஏது ஒரு ஒரு கொடுக்குறவங்க பண்ணும்போது எழுத்தே ஒன்றும் கிடையாது, வாக்கு தானே இப்போ பிரதானமாக இருந்தது. இப்போ தானே எழுத்து வந்து அவ்வளோ பாழாகி போச்சு. எழுத்து தான் வந்தாலும் கூட அது நியாயமாக நடக்குதா இல்லையா? அதையும் புரட்டிடுறாங்களே. இந்த பணம் வந்து என்ன பண்ணி 100 ரூபாயோ 50, 10 ரூபாயோ 50 எவ்வளோ எவ்வளோ இருக்கட்டும், ஒரு சுத்திக்கு வந்து 10 ரூபாய்க்கு அடப்பட்டு போச்சு. இவங்ககிட்ட பெறப்பட்டு அவங்ககிட்ட சேர்ந்து போச்சு. அது இப்படி ஒரு மிரட்டுக்குள்ள இருக்குது இந்த பிரபஞ்சம் அத்தனையுமே. நமக்கு அந்த இறைக்குரு உணர்வோடு இருந்தோம்னா இந்த மிரட்டுக்குள்ள நம்ம ஆவிட மாட்டோம். நடப்பதை நலமாக ஏற்றுக்குவோம். அதனால நமக்கு சிரமங்கள் இருக்காது. என்ன சிரமம் வந்தாலும் சரி தோற்றாது.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.